ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. டியூஸ்டே vlog சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங் 4:45க்கு எழுந்தேன். எழுந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனி வீடாக இருந்தால் தெருவாசல் தெளிப்போம். இங்கே ஃப்ளாட் சிஸ்டம்ன்றதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற அந்த இடத்த மட்டும்தான் பெருக்கி துடைக்க முடியும். அதுவும் வந்து கேட்டுக்கு வெளியே கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்டோருக்கு முன்னே கொஞ்சம் இடம் இருக்குது. செப்பல் ஸ்டாண்டு, இன்வெர்ட்டர்லாம் அங்கே தான் வச்சுருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே மஞ்சள் தண்ணி தெளித்து நம்ம எப்படி தெருவாசலில் கோலம் போடுவோமோ அதே மாதிரி சிம்பிளாக தான் கோலம் போட முடியுது. ரொம்ப பெருசாகவும் போட முடியாது. ஸோ சின்ன கோலம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் கொடுத்துட்டேன். பையன் வந்து பார்த்திங்கன்னா 6 o'clockலாம் போயிடுவான் காலேஜுக்கு. ஸோ அவனுக்கு வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து வேலையை வந்து நான் செய்யணும். ஏன்னா பசங்களுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணால் தான் நம்ம ஃப்ரீயாக வந்து அவங்க அனுப்புனதுக்கப்புறம் செய்ய முடியும் இல்லையா? அதனால் ஸோ வந்து எக் ரைஸ் தான் அவனுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். நான் தான் நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன் டியூஸ்டேனா. பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். அதுவும் எக்னா செய்வேன். மற்றபடி வந்து ஃபிஷ்ஷோ கறியோ அதெல்லாம் செய்ய மாட்டேன். அதுவும் மார்னிங்கே செஞ்சு கொடுத்துட்டேன். அவன் போனதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் பெருக்கிட்டு டீ குடிச்சிட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்தோன்னே ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு டீ குடித்தா தான் அன்றைய தினம் வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிச்சனில் ஃபஸ்ட்டு ஸ்டவ்வெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு சமைச்ச பாத்திரம் எல்லாம் முதல்ல க்ளீன் பண்ணிட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் துடைச்சிருவேன். ஏன்னா நம்ம குளித்ததுக்கப்புறம் துடைக்கும் போது எப்படி இருந்தாலும் நம்ம பிழியும் போது வந்து அந்த அழுக்கு தண்ணி நம்ம மேலேயே படுற மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நான் இப்படி தான் செய்வேன். சப்போஸ் நம்ம வந்து இந்த மாதவிலக்கு டைம் அப்படின்னா தான் குளிச்சுட்டு வந்து துடைப்பேன். ஸோ இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். நேற்று வந்து பிரதோஷம், சோமவார பிரதோஷத்துக்கு வந்து கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே கொடுத்த விபூதி குங்குமம்லாம் இருந்துச்சு. எல்லாம் வந்து குளிச்சுட்டு வச்சுக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, 11 மூலிகை பொருட்கள் கொண்டு சாம்பிராணி இல்லையா, அது வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு எல்லா பொருளும் வந்து வந்துடுச்சு. ஆர்டர் போட்டிருந்தேன், வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பூஜை பாத்திரம்லாம் கழுவிலான்னு சொல்லிட்டு முதல்ல சிலைகள்லாம் கழுவிட்டேன். இந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவர் பார்க்கும்போது காலைல எழுந்து நான் பெட்ரூம் விட்டு வெளியே வரும்போதே ஃபஸ்ட்டு அவரை தான் பார்ப்பேன். ஸோ வந்து அன்றைய தினம் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு 7:15க்கெலாம் பார்த்திங்கன்னா பாப்பா கிளம்பிடுவா. ஸோ அவளை கூப்பிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை வேலையை திரும்பவும் தொடங்கியாச்சுங்க. தைப்பூச விரதம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் என்னை நேரிலே கேட்டாங்க, நீங்கள் விரதம் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு. நம்மளால் முடிஞ்சால் 48 நாள் இருக்கணும். கண்டிப்பாக என்னால் வந்து 48 நாள் இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து நம்ம மட்டும் இல்லை, வீட்டில் வந்து பெண் பிள்ளை இருக்குது. ஸோ வந்து 48 நாள் அந்த மாதவிடாய் இதெல்லாம் வரதுனால நான் மோஸ்ட்லி வந்து 48 நாள் இருக்கிறதில்ல. 21 நாள் இருக்கலாம், 15 நாள் இருக்கலாம், 9 நாள் இருக்கலாம். அப்படி முடியலன்னா 5 நாள் இருக்கலாம். அதுவும் முடியலன்னா 3 நாள் இல்லை, அந்த அன்றைய தினம் மட்டும் கூட நம்ம இருக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது 9 நாள் இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். வருகிற February 2 வந்து சரி வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மறுநாள்லேருந்து பிப்ரவரி 3லேருந்து இருக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். 9 டேஸ் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா நம்மளால் இப்போ தைப்பூசம் விரதம்னா இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இருந்தால் அந்த 9 நாள் இருக்கிறோன்னா அந்த 9 நாள் நான்வெஜ் எடுத்துக்கூடாது, நம்ம சுத்தமாக இருக்கணும். அதேமாரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டெத்தோ எதனா நம்ம போய் அதில் கலந்துக்கூடாது சொல்லுவாங்க. இதெல்லாம் கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமா இருந்தால் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இருப்பேன். ஸோ அதனால் வந்து நான் தைப்பூசம் விரதம் 9 நாள் இருக்கலாம் தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது பிப்ரவரி 3லேருந்து பிப்ரவரி 11 வரைக்கும் இருக்கலான்னு. அன்றைய தினம் ஒரு முக்கியமான வேண்டுதல் நிறைவேற்றணும். முருகரோட அருளால் அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக நான் அதுவும் உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். ஏன் பிப்ரவரி 2லேருந்துன்னா 3 வந்து அநேகமாக என்னோடய சொந்த வீட்டில் தான் இருப்பேன். ஸோ வந்து எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணனாலும் எனக்கு வந்து இது வாடகை வீட்டில் இருந்தாலுமே நம்ம சொந்த வீடு தான் இல்லைங்களா? ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு எண்ணம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் அங்கேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து 9 நாட்கள் தான் இருக்க போகிறேன். எத்தனை பேர் தைப்பூசம் விரதம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் தைப்பூசம் விரதம் வந்து நம்ம முழுமையாக நம்பி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு செஞ்சோன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். குழந்தை இல்லை, இல்லை கடன் பிரச்சனை, இல்லை குடும்ப பிரச்சனை, இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா 6 வாரம் தான் போடணும் அப்படின்னு இல்லை. நான் வந்து வார வாரம் போட்டுட்ருக்கேங்க. 6 வாரத்துக்கு மேலேயே ஆகிட்ருக்கோம். வார வாரம் போடுவேன். செவ்வாய்க்கிழமை வந்து காலை அந்த வெற்றிலை தீபம் போடுற வரைக்கும் காலைல எதுவும் சாப்பிட மாட்டேன், மதியம் தான் சாப்பிடுவேன். நைட் வந்து டிஃபன் எடுத்துப்பேன். ஸோ இப்படி தான் நான் இருக்கிறேன். ஒரு வேளை தான் நம்மளால் முடியுது இல்லையா? இப்போது நம்ம கொஞ்சம் வயசாகுது இல்லையா? ஸோ ஃபுல்லாக வந்து விரதம்லாம் இருக்க முடியல. நினைக்கிறது உண்டு, செவ்வாய்க்கிழமை நம்ம காலைலேருந்து சாப்பிடாம ஈவினிங் போய் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடணும். ஆனால் முன்ன மாதிரி இப்போ வந்து நம்ம உடல் வந்து ஒத்துழைக்கிறது இல்லை. ஸோ அதுதான் நிஜமும் கூட. ஏன்னா வந்து நமக்கு முருகர்னாவே ஸ்பெஷல் தான். தசாங்கம் சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆரா ஷாப்பிங்கில் வந்திருக்கு நமக்கு. இதுவும் வந்து எனக்கு வந்து சாம்பிள் கொடுத்தாங்க. வீட்டில் ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணுறேன், சூப்பராக இருக்குங்க. எங்கள் ரிலேஷனுக்கும் 2-3 பேர் கொடுத்தா அவங்களும் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்கேன். அதேமாரி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், தசாங்கம் சாம்பிராணி ப்ளஸ் வந்து நம்ம பஞ்சகவ்ய விளக்கும் வந்து சேல் பண்ணுறோம். ரெண்டுமே ஒன்றா சேர்த்து சேல் பண்ணுறோம். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 தான் வரும், ஷிப்பிங் வரும் ப்ளஸ். ஸோ வந்து உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்கள் ஆரா ஷாப்பிங் நம்பருக்கு வந்து கீழே கொடுக்குறேன், கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். பார்த்து நீங்கள் வேணுன்னா எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ வந்து இப்போ வெற்றிலை தீபம்லாம் வந்து ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு என்னுடைய முருகப்பெருமானை வணங்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே பூஜை அறைக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் சமையல் அறை கொடுப்பேன். அதேமாரி பீரோ இருந்தால் பீரோ கொடுக்கலாம். இந்த வீட்டில் வந்து பீரோ நான் எடுத்துகிட்டு வரலைங்க, ஓன் ஹவுஸில் தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, ரூமில் கபோர்ட் இருக்குங்களா, அங்கே தான் வந்து நம்ம எல்லாமே வைப்போம் இல்லையா? ஸோ அதனால் கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் காட்டுவேன். ஸோ வீடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணி, தசாங்கம் சாம்பிராணி நல்ல நறுமணம். சாம்பிராணிக்கு ஈடாக அந்த தசாங்கம் ஒன்று ஏற்றுனா போதும், அந்த மாதிரி இருக்குது. காலை மாலை ரெண்டு வேளை ஏற்றுனா வீடே ஃபுல்லாக நல்ல நறுமணமாக இருக்குது. அந்த வீடு முழுக்க அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வீகத்தன்மை அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நான் எப்போவுமே நான்வெஜ் செஞ்சால் கூட பார்த்திங்கன்னா கிச்சனில் போய் ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுருவேன். ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து போகணுன்றதுனால. ஏன்னா வீட்டில் வந்து அந்த மாதிரி வந்து ஸ்மெல்லாம் வரக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து இப்போல்லாம் நான்வெஜ் செய்கிறத அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இப்படி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் விளக்கேற்றி பூஜை செய்வேன். நம்ம சொந்த வீட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே தான். என்னோடய டைலரிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மோட்ரு செட் பண்ணிட்டேன், காலில் மெரிக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஃப்ரிட்ஜை எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூஜை ரூம் பக்கத்தில் வச்சுட்டேன். ஏன்னா ஃப்ரிட்ஜ் இங்கே இருந்ததுனால மோட்ரு வந்து எனக்கு எட்டலை. இதுக்காக தனியாக வந்து நம்ம ஒரு பாக்ஸ் வாங்கி தான் அதில் வச்சு நம்ம ரெடி பண்ணணும்னு யோசிக்கும் போது சரி போட்டு பார்க்கலான்னு வச்சேன். இது கரெக்டாக ஆகிடுச்சு. ஸோ தைக்காமையே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்து மேலே நான் தொடவே இல்லை. ஸோ வந்து அதனால் ஆயில்லாம் விட்டு சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே செட் பண்ணி வச்சுட்டேன். என்னுடைய ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் பக்கத்துலேயே வச்சுட்டேன். ஏன்னா மோஸ்ட்லி நான் ஃப்ரிட்ஜில் நான்வெஜ் வைக்க மாட்டேன். அப்படியே இருந்தாலும் எக்கு தான் இருக்கும். ஸோ வந்து வைக்கிறதா இருந்தாலும் பார்த்திங்கன்னா இது வந்து டபுள் டோர் இல்லையா, மேலே ஒன்று இருக்குது. ஸோ அதில் வச்சுருவேன். சுவாமி சம்மந்தப்பட்ட பொருள்லாம் அதில் வச்சுருவேன். கீழே வந்து எதுவும் வைக்க மாட்டேன் சுவாமி சம்மந்தப்பட்ட பொருள்லாம். அடுத்தடுத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா துணியெல்லாம் இருந்துச்சு, துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்டாங்க, ஏன் இப்போல்லாம் வந்து நீங்கள் கிவ் அவே கொடுக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கிவ் அவே February 2 அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண போகிறேன். 1 மந்த்து பார்த்துட்டு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தான். ஆல்ரெடி நம்ம வந்து கிவ் அவே நிறைய கொடுத்துருக்கோம் நம்மளுடைய வசந்தம் இல்லத்தில். இப்போது திரும்பவும் வந்து அன்றைக்கி என்னுடைய திருமண நாள்ன்றதுனால அன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரத்தை பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் முருகரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நீங்கள் வேண்டிய அனைத்து எண்ணங்களும் உங்களுக்கு நிறைவேறட்டும். கண்டிப்பாக தைப்பூசம் விரதம் இருங்க. எத்தனை நாள் கழித்து இப்போ எப்படி இருக்க முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கலாம். 9 நாள் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 5 நாள் இருக்கலாம், இல்லை 3 நாள் இருக்கலாம். அதுவும் முடியாதுன்னா ஒரு நாள் இருக்கலாம். நிறைய நாட்கள் இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு மனமுருக பிரார்த்தனைங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. எப்போவுமே நம்ம நிலைவாசலை விளக்கு ஏற்றணும்னா அதை அப்படியே அணையிட்டோன்னு விடக்கூடாது. எடுத்துகிட்டு வந்து அதை பூஜை அறையில் வைக்கணும். அப்போ தான் வெளியே இருந்து நம்ம தெய்வங்களை கூட்டிகிட்டு வரா மாதிரி. ஸோ இது எங்களுடைய பழக்கம், இப்படி தான் நான் செய்வேன். ஸோ நல்லபடியாக இன்றைய தினம் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.